Hi friends, welcome back to Sri Cooking Channel. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா salem செவ்வாப்பேட்டைக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே எதுக்காக போகிறோன்னா வருஷ சாமான் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கேன். மளிகை செலவெல்லாம் ஓரளவுக்கு தீந்துருச்சு. சரி, இங்கே வந்து விலை வந்து பங்குனி மாதம் வந்து கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும், விலையெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்கும். இந்த டைமில் போய் நம்ம வாங்கிட்டு வந்து வருஷம் முழுக்க யூஸ் பண்ணிக்கலாம், நமக்கு வந்து செலவும் கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இங்கே போயிட்டுருக்குறோம். காலையில் நேரமாக ஒரு ஒம்பதரை மணிக்கெலாம் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. அப்போ தான் வீட்டுக்கு நேரமாக வர முடியும்னு சொல்லி கொஞ்சம் நேரமாக கிளம்பிட்டோம். இப்போ salem செவ்வாப்பேட்டைக்குள்ளே வந்தாச்சு. அந்த வீதி ஃபுல்லாகவே எல்லாமே ஹோல்சேல் கடையாக தான் இருந்துச்சு. ஒவ்வொரு கடையாக கேட்டு நாங்கள் விசாரிச்சுக்கிட்டே போயிட்டுருந்தோம், எதில் விலை கம்மியாக இருக்குது அப்படின்னு. இங்கே அந்த பொருள் மட்டும் இல்லை, வீட்டுக்கு தேவையான எல்லா சாமான்களும் ஹோல்சேல் கடை வந்து நிறைய இருக்குது. என்னென்ன கடைன்னா சாமான கடை இருக்குது, குழந்தைங்களுக்கு தேவையான பொம்மை, புக்ஸு, அப்புறம் நட்ஸு வந்து ரொம்ப விலை கம்மியாக இருந்துச்சு. டைம் போனதே தெரியல, அந்தளவுக்கு சுற்றி சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு விலை கேட்டுட்டு விசாரிச்சுட்டு போய்கிட்டே இருந்தோம். முன்னாடி இருக்கிற கடையிலலாம் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் நம்ம இருக்கிற நாங்கள் இருக்கிற கொமராபாளையத்தை கம்பேர் பண்ணுறப்போ இதில் கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருந்தது. இங்கே வந்து சீரகம் வந்து இங்கே நானூறுரூவா அப்படின்னா இந்த முன்னாடி இருக்கிற கடைகளில் வந்து முந்நூறுரூவா சொன்னாங்க. இன்னும் நாங்கள் உள்ளே போயெல்லாம் பார்த்தோம், நிறைய கடைகளில் பார்க்குறப்போ லாஸ்ட்டாக வந்து இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு நாங்கள் சீரகம் வந்து வாங்கினோம். அந்தளவுக்கு நம்ம விசாரித்து ஒவ்வொன்றா தேடி தேடி வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வாங்குறப்ப தான் நமக்கு வந்து கொஞ்சம் செலவு குறையும். ஒரு பத்து கிலோ அஞ்சு கிலோ வாங்குறப்போ நமக்கு கொஞ்சம் ஒரு ஒரு குறிப்பிட்ட தொகை நம்ம கையில் நிற்கிற மாதிரி இருக்கும். இந்த கடை வந்து நாங்கள் இப்போ போகிற கடை வந்து முன்னாடி இருந்த கடை தான். இது வந்து ஒரு கிலோ சீரகம் வந்து முந்நூறுரூவா போட்டிருந்தாங்க. நாங்கள் இந்த கடையில் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீரகத்தை எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வேறு கடைக்கு கிளம்பிட்டோம். அடுத்து நாங்கள் வந்த கடை வந்து இங்கே தான். இந்த கடைக்கு தான் நாங்கள் வந்திருந்தோம். இங்கே வந்து எல்லாமே கொஞ்சம் விலை குறைவாக இருந்த மாதிரி இருந்தது. சீரகம், மிளகு, பருப்பு, பச்சைப்பயிறு, வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே இருந்துச்சு. பொருளும் அவ்வளோ குவாலிட்டியாக இருந்துச்சு. ஏதோ குப்பை தூசி அந்த மாதிரி எதுவுமே இல்லை, நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால் சரி இந்த கடையிலேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினோம். ஆக்சுவலாக போன வருஷமும் நாங்கள் இதே கடையில் தான் வாங்கினோம். கடைசியாக அப்படியே தேடி தேடி மறுபடியும் அந்த கடையிலேயே வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. அவர் கடையில் தான் கொஞ்சம் விலையும் எங்களுக்கு கட்டுப்படி ஆகிற ரேட்டில் இருந்துச்சு. இங்கே வந்து சீரகம் வந்து இரநூத்தி அறுபது ரூபா, இன்னொன்று வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா, ரெண்டு குவாலிட்டியில் வச்சுருக்காங்க. இந்த கம்பு வந்து கிலோ நாற்பது ரூபா சொன்னாங்க.
அந்த மாதிரி எல்லாமே ரெண்டு குவாலிட்டி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சீரகமாக இருந்தாலும் சரி, சோம்பு, பருப்பு, பச்சைப்பயிறு, தட்டைப்பயிறு, சுண்டல் எல்லாமே ரெண்டு மூணு குவாலிட்டி வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் சொல்கிறாங்க. அதை நம்ம கரெக்டாக பார்த்து நமக்கு பிடிச்ச மாதிரி செலெக்ஷன் பண்ணி நம்ம வாங்கிக்கணும். நாங்களும் ஒவ்வொன்றா எடுத்து கையில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம எது வேணும் அப்படின்னு சொல்கிறோமோ அதை பேக் பண்ணி அப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ணி கொடுக்குறாங்க. பேக்கிங் ஐட்டமும் இங்கே நிறையா இருக்குது. சக்தி மசாலா அந்த பவுடர்லாம் நிறையா இருந்துச்சு. எல்லாமே கிலோ கணக்கில் தான் வச்சுருக்காங்க. நூறு கிராம் பாக்கெட் வந்து தனியாக வச்சுருக்கிறது இல்லைன்னு வச்சுக்கலாம். ஃபுல்லாக ஒன் கேஜியாக கவர் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுவும் ரேட் வந்து நார்மலான ரேட்டில் தான் இருந்துச்சு. அதையும் நாங்கள் ஒவ்வொன்றா எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த சோம்பு வந்து கிலோ நூற்றி பத்து ரூபா. இன்னொரு குவாலிட்டி வச்சுருந்தாங்க. அந்த சோம்பு வந்து நூற்றி நாற்பது ரூபா சொன்னாங்க. இந்த சீரகம் தான் நாங்கள் வாங்கினோம். நல்லா மொக்கு மொக்கா நீளமாக இருக்குன்னு வச்சுக்கலேன். இந்த சீரகம் வந்து இரநூத்தி அறுபது, இன்னொரு குவாலிட்டி வந்து இரநூத்தி இருபது ரூபா சொன்னாங்க. எல்லா பொருளும் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. குவாலிட்டியும் நல்லா இருந்தது, ரேட்டும் வந்து குறைவாக இருந்துச்சு. வெந்தயம்லாம் கிலோ வந்து எண்பது ரூபா சொன்னாங்க. பச்சைப்பயிர் வந்து கிலோ நூற்றி இருபது ரூபா, தட்டைப்பயிரும் நூற்றி பத்து ரூபா, துவரம்பருப்பு வந்து நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே விலை கேட்டு ஃபுல்லாக மனப்பாடம் ஆயிடுச்சுங்க. என்னென்ன பொருள் என்னென்ன விலை அப்படிங்கிற அளவுக்கு எல்லாமே மனப்பாடம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கடைக்கு பக்கமாகவே இருக்கும். அந்த அளவுக்கு நாங்கள் ஒவ்வொரு கடையாக ஏறி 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 இறங்கியாச்சு. ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சுங்க. ரொம்ப தூக்கம் வர மாதிரி ஆகிடுச்சு. அதனால் நான் காரை விட்டு இறங்கவே இல்லை. அத்தையும் அக்காவும் மட்டும் வெளியில் போய் தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு போயிட்டாங்க. பூண்டு விலை கம்மியாக இருக்கா அப்படின்னு பார்க்க போயிட்டாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ஆறு மணி போல் அங்கேருந்து கிளம்புனோம். ஆறு மணி எச்சாவே இருக்குங்க. ஆறு மணி ஆறரை இருக்கும். அப்போ தான் நாங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்புனோம். இதுக்கப்புறமா நான் ரெண்டு நாள் கழித்து தான் வீடியோ எடுக்கவே ஆரம்பித்தேன். வாங்கின பொருள்லாம் அப்படியே மூட்டையில் வச்சுட்டேன். ரெண்டு நாளாக அது அப்படியே தான் இருந்துச்சு. சரி இன்றைக்கி எடுத்து வச்சிடலாம், இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும், அதனால் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு இருந்தேன். ஃபுல்லாக எடுத்து பாக்ஸில் கொட்டி வச்சிட்டோம்னா நம்ம தினமும் ரெண்டு ரெண்டு பொருளாக காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது காய வச்சு கொஞ்ச நேரம் ஃபேன் கடியில் வந்து நல்லா உலர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் அந்த ஹீட்டெல்லாம் போனதுக்கப்புறமா பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு வந்து சீக்கிரம் பூச்சி பிடிக்காது, கெட்டு போகாமல் இருக்கும். ஏதோ மூணு மாதத்துக்கு ஒருக்கா அல்லது நாலு மாதத்துக்கு ஒருக்கா கூட அப்பப்போ நம்ம காய போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒரே நாளில் காய போட்டு நமக்கு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
நான் வாங்கியிருக்க இந்த பொருள் வந்து எனக்கு எட்டுலேருந்து ஒம்பது மாதம் வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் தீர்ந்துச்சுன்னா மறுபடியும் இந்த மாதிரியே வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு தான் நான் பிளான் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு மேலே அதிகமாக பொருள் வாங்கினாலும் என்னால் மெயின்டைன் பண்ண முடியாது, அதுவே ஒரு வேலையாக போயிடும்னு வச்சுங்களேன். அதனால் நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பருப்பெல்லாம் வந்து மாதத்துக்கு ஒரு கிலோ அந்த மாதிரி கணக்கு போட்டு பத்து கிலோ அந்த மாதிரி வாங்கியிருக்கேன். அதாவது ரெண்டு மூணு கடைகளில் நான் வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கடையில் பருப்பு இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தது, அதனால் இந்த கடையில் அஞ்சு கிலோ அந்த கடையில் அஞ்சு கிலோ அந்த மாதிரி தனித்தனி பேக்கிங்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதனால தான் பருப்பு வந்து ரெண்டு மூணு கவரில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நான் பிரியாணிக்கு போடலாம், இது போட்டு செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இதை இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுதான் நான் வாங்கின மொத்த பொருள், இவ்வளோ தான் வச்சுக்கங்களேன்.
நான் சாம்பார் தூளும் கரம் மசாலாவும் அரைக்கலான்னு சொல்லி நாட்டு கொத்தமல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து கிலோ வந்து நூறுரூபா சொன்னாங்க. கொத்தமல்லி அவ்வளோ நல்லா இருந்தது. இனிமேல் தான் ஒவ்வொன்றா அரைக்கவும் ஆரம்பிக்கணும். ஏற்கனவே அரைச்ச சாம்பார் பொடியெல்லாம் காலி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நம்ம கொட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொரு பொருளாக வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த இந்த சீரகம் வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். இந்த மொக்கு மொக்கா காம்போடு இருக்கும். இந்த டைம் அரைச்சி பார்க்குறேன் சாம்பார் தூள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே வந்து பொருள்லாம் வாங்கிட்டு வர போகிறதுக்கு முன்னாடியே அதற்கான பாத்திரத்தையெல்லாம் கழுவி எடுத்து வச்சுருந்தேன். நான் எப்போவுமே கழுவுனதுக்கப்புறம் பாத்திரத்தை கட்டல் மேலே கமுத்தி ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் தான் உள்ளே எடுத்து வைப்பேன். அதெல்லாம் கட்டல் மேலேயே அப்படியே இருந்துச்சு ரெண்டு நாளாக. சரின்னு சொல்லி எல்லா பாத்திரங்களையும் ஒவ்வொன்றா எடுத்துகிட்ருக்கேன். பாதியை வந்து பெட்ரூமில் கழுவி வச்சுருந்தேன். ரொம்ப நிறைய பாத்திரம் இருந்துச்சு, இங்கே இருந்தால் கசகசன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரூமில் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்து கொட்டி வச்சிடணும். கொட்டினதுக்கப்புறம் தினமும் ரெண்டு ரெண்டாக எடுத்து காய போட்டுக்கலாம் அப்படின்னு தான் நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா வெயில் வந்து ஓவராக இருக்குது. ஒவ்வொரு நாள் காய போட்டோம்னாவே போதும் அப்படின்னு சொல்லி தான் முடிவு பண்ணிவிட்டு இப்போ வந்து அதுக்கான வேலையை பண்ணிகிட்ருக்கேன். வாங்குறப்ப கூட ஈஸியாக வாங்கின மாதிரி இருந்தது. இந்த பொருள் ஒவ்வொன்றையும் கொட்டி அந்தந்த இடத்துல எடுத்து வைக்கிறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு. இது மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் இதை வேறு காய வச்சு எடுத்து வைக்கணும். இதை மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நான் அன்றைக்கி வாங்கின பொருள் எல்லாம் வந்து ஒரு ஏழாயிரம் ரூபாய் ஆச்சு மொத்தமாக எல்லா பொருளும் சேர்த்து. அதுவே நம்ம இங்கே வாங்கியிருந்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து ஒம்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே வரும். எனக்கு எப்படியும் ரெண்டாயிரரூபா மீதி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் இங்கே போய் வாங்கினதுக்கு. ஏன்னா சீரகமே ஒரு அஞ்சு கிலோ பக்கமாக வாங்கினேன். அந்த சீரகம் வந்து நான் இருக்கிற இடத்துல வாங்கியிருந்தோம்னா எப்படியும் ரெண்டாயிரரூபா வந்திருக்கும். அங்கே salem த்தில் செவ்வாய்ப்பேட்டையில் போய் வாங்கினங்காட்டி ஆயிரத்தி முந்நூறுரூபா வந்தது. அதுலேயே வந்து எனக்கு ஏழ்நூறுபா மீதி ஆகிடுச்சு. இந்த மாதிரி துவரம் பருப்பு, பச்சைப்பயிறு, இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் கணக்கு போட்டோம்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அதிகமாகவே எனக்கு மீதி ஆயிருக்கும். இந்த மாதிரி நான் ஒவ்வொரு பொருளையும் கம்பேர் பண்ணி தான் கிலோ கணக்கில் வாங்க ஆரம்பித்தேன். அதனால் எனக்கு வீட்டோட செலவும் ஓரளவுக்கு குறையுது. நான் அடிக்கடி கடைக்கு போய் வாங்க வேண்டிய அவசியமும் இல்லாமல் போகுது. அப்போதைக்கு நாங்கள் காய்கறிகள் மட்டும் என்னென்ன வேணுமோ அதை மட்டும் வாங்கிக்குவேன். இதுக்காக நாங்கள் அடிக்கடி கடைக்கும் போக முடியாது. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து கடையும் இல்லை, கொஞ்சம் தூரம் தள்ளி தான் போகணும். அதாவது அரை கிலோமீட்டராவது நாங்கள் நடந்து போனால் தான் அந்த கடைக்கு போக முடியும்னு வச்சுங்களேன். அதனால் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிறதுனால எனக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. செலவும் கொஞ்சம், வீட்டோட செலவும் கொஞ்சம் குறையுது. அதனால் வருஷத்துக்கு ஒரு முறை அந்த பங்குனி மாதம் வந்தால் மட்டும் நாங்கள் எப்பவுமே வந்து வருஷ செலவு பண்ண போயிடுவோம். வருஷ சாமான் வாங்குறதுனா எப்படியும் ரெண்டு மூணு ஃபேமிலி சேர்ந்து தான் போகணும்னு வச்சுங்களேன். அதில் நம்ம வண்டியில் போகிற செலவும் வந்து மூணு பேர் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால அதோட பணமும் கொஞ்சம் குறையும். நம்ம மட்டும் தனியாக கார் எடுத்துகிட்டு போனால் ரொம்ப செலவாகும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்க தேவையில்லை. ஒரு ரெண்டு மூணு பேரோட சேர்ந்து போகிறப்போ அந்த செலவையும் நம்ம ஈஸியாக குறைச்சிடலாம். அப்புறம் எல்லாத்தையும் பேக் பண்ணி முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் இதை ஒவ்வொரு நாளாக காய போட்டுக்கிறதா வேலை. அதுக்குள்ளே தட்டைப்பயிர் வேறு கொட்டிட்டேன். பரவாயில்ல, தட்டைப்பயிர் கொட்டினாங்காட்டி ஈஸியாக அள்ளி போட்டுக்கலாம். அதையும் அள்ளி போட்டு எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. மூட்டை முன்னாடியே இருந்தப்போ எப்படா எடுத்து வைப்போம் எடுத்து வைப்போம்னு அதே ஒரே யோசனையாக இருந்துச்சு. ரெண்டு மூணு நாளாக எனக்கு பை தைக்கிற வேலையெல்லாம் இருந்துச்சு. நான் வந்து ஆக்சுவலாக பை தான் தைச்சிட்ருக்கேன் வீட்டில். அந்த வேலையை முடிச்சுட்டு இந்த வேலையை பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் பண்ண டைமே இல்லை. ஏன்னா நம்ம என்றைக்கு வேலை இருக்குது அப்படிங்கிறோமோ அப்போ தான் வந்து அந்த பைக்காரங்க வந்து தேய் தேயின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு இதை பேக் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி ஒரு மூணு பொருள் மட்டும் காய போட்டிருக்கேன். கருங்குருவை அரிசி, சீரகமும் சோம்பும் மட்டும் நான் காய போட்டிருக்கேன். நல்லா வெயில் வந்து சுள்ளுன்னு அடிச்சுது. ஆக்சுவலாக செப்பல் தொட்டுட்டு தான் மொட்டை மாடிக்கே போக முடியுதுன்னு வச்சுங்களேன். ஒரு மூணு கிலோ அளவுக்கு தான் நான் சீரகம் இங்கே காய போட்டிருக்கேன். மீதியை வந்து அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மேலே காய போட்டால் அது மேலேயே போட்டோம்னா காயாது அப்படின்னு சொல்லிட்டு கருங்குருவை அரிசி மட்டும்தான் வாங்கிட்டு வந்தோம். கருப்ப கருப்பு கவுனி வந்து வீட்லேயே இருந்துச்சு. சரி நிறையா வாங்கிட்டு வந்து வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போதைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு இது ஒரு அஞ்சு கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த கருங்குருவை அரிசியோட கருப்புளுந்து சேர்த்து ஆட்டி இட்லி அல்லது தோசை செஞ்சு பாருங்கள். அவ்வளவு டேஸ்ட்டாக ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோடய வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே வரும். Thanks for வாட்சிங் my video friends.